ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலான்னா டிப்ஸு இல்லைங்க, லாஸ்ட்டாக டிப்ஸ் ஒன்று போட்டிருப்பேன். இது என்ன வீடியோவை எல்லாமே இப்போ ஷார்ட்ஸாக மாறி வருதுங்க. அதுதாங்க என்னென்னு தெரியல. அதுதான் நான் ஒரு யூடியூப் டெக்கில் பார்த்தேன். அக்டோபர் 15க்கு மேலே நம்ம போடுற ஒரு குறிப்பிட்ட டைம், நம்ம எடுக்கிற வீடியோ சேப்பு, இதெல்லாம் தாங்க நம்ம வீடியோவை ஷார்ட்ஸாக மாற்றிருக்கோம். அதாவது நம்ம வீடியோவாக போடணுன்னா குறைஞ்சபட்சம் 3 நிமிஷத்துக்கு மேலே தாங்க போடணுமோ. அதுக்கு உள்ளே நீ 1 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷத்துக்கு உள்ளே போட்டிங்கன்னா இந்த வீடியோ ஷார்ட்ஸாக மாறிடும். இதுக்கு முன்னே நானும் ஒரு நியூஸ் கேட்டேன். ஆனால் அது மாறுமான்னு தெரியல. நான் போட்டப்பெல்லாம் எதுவும் மாறலைங்க. எனக்கு ஜஸ்ட்டு நேற்று தாங்க பார்த்தேன். என்னுடைய வீடியோவை எல்லாமே ஷார்ட்ஸாக மாறி இருக்குது. அது எந்த டைமுன்னு, எவ்வளோ டைமுன்னு கேட்டால் 1 நிமிஷத்துலேருந்து நான் 2.5 நிமிஷம் வரைக்கும் நான் போட்டிருப்பேன். அது எல்லாமே எனக்கு வீடியோ வந்து ஷார்ட்ஸாக மாறிடுச்சுங்க. உங்களுக்கு எப்படி இதுக்காருங்க, புது யூடியூபருக்காக தான் இது டவுட்டாக இருக்குங்க. பழைய யூடியூபர் நல்லாவே எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. புதிய யூடியூபர் இருந்தால் கொஞ்சம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு மாறி இருக்கா என்னென்னா தெரியல, எனக்கு மாறி இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனுஷனும் இப்போ இருக்கிற சூடில் என்ன சொல்கிறதுங்க, அவ்வளோ ஒரு சூடாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. ஒரு குளிர்ச்சியான ஒரு குளியல் தாங்க. இது ஒரு அள்ளி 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 செடிங்க. இதை வந்து ஹைப்ரைடு, நமக்கு வந்து அள்ளியிலே ஹைப்ரைடு நாட்டுன்னு இருக்குது. இதில் வந்து ஹைப்ரைடு நம்ம வந்து இது கொடி வள்ளியெல்லாம் ஆகாது. இது போல் இலை இருக்கிறதாலே நமக்கு பூவும் அழகாக வருங்க. எல்லா கலருமே நம்ம கிட்டனா 3 கலர் இருக்குது. ப்ளூ, வைலட்டு, ஒயிட்டு, இது 3 கலர் இருக்கும். செம்பருத்தி டீ வச்சா நல்லது, முடிக்கு ஹேருக்கு நல்லா நல்லதுங்க. இந்த பூவை எடுத்து நீங்கள் எண்ணெய் காய்ச்சி தடவி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு நான் வீடியோவில் எப்படின்னு போடுறேங்க. அடுத்து என்னென்னங்க, ஸ்கூல் விட்டு வந்து பயங்கர சூடுன்னு சொல்லிட்டு குளிக்க தாங்க குளத்தில் இறங்கிட்டாங்க. நம்ம இதில் தாங்க நான் கப்பி ஃபிஷ்ஷு வளர்க்குறோம். ஒரு வருஷம் தாங்க ஆகுது. நான் 4க்கு தான் கொண்டு வந்து விட்டோம். இப்போ வந்து பார்த்தா ஆயிரக்கணக்கில் இருக்குது. நல்ல கலர் ஃபிஷ்ஷுங்க. இது கண்டிப்பாக யாருக்கா ஞாபகம் இருக்காங்களா? இது வந்துட்டு அந்த காலத்துன்னு சொன்னால் ஒரு 90ஸ்ன்னு சொல்லுவோம். எங்கள் காலத்தில் இது தாங்க எங்களுக்கு விரலுக்கு வைக்கிற நெகை பாலிஸாக இருக்கும். இந்த கலரு நாங்கள் ரெட் கலர் இருக்குங்க, ரோஸ் கலரு, அதுவும் நெகை வாங்கும் போது அது கிடைக்கும். இது வந்து ஆயுத பூஜையில் பேப்பர் ஓட்டுறதுக்காக வாங்குவாங்க. அந்த பேப்பரை எடுத்து தாங்க நாங்கள் கைக்கு இது வச்சுப்போம். இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துங்க. இத்தனை பேருக்கு இது தெரியும். தெரிஞ்சால் ஒரு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூலில் வந்து இது ஒரு தவளை இருக்குங்க. இது மீனெல்லாம் தின்னுன்னு சொல்லிட்டு இவளுக்கு குளிக்கிறதுக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அது மேலே பிடிச்சி வர்றதுக்கு தாங்க நெட்டு, அதாவது மீன் பிடிக்கிற நெட்டை வச்சு வாரி போடுற. அது கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா வந்து நமக்கு மட்டும்தான் சூடு இல்லை, தவளைக்கு தான் சூடாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வெளியே எவ்வளோ எடுத்து போட்டாலையும் நம்ம தண்ணியில் நைட்டு பகலில் எடுத்து போட்டால் சாயங்காலத்தில் வந்து குளத்துல வந்துருங்க. இதை எடுத்து போட்டு குடிக்கிறதுக்காக பார்க்குறேன். உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த கிளைமேட்டு? கண்டிப்பாக உங்கள் அனுபவம் சொல்லுங்கள். அந்த வீடியோ நான் போட்டது வந்துட்டு இது வந்து வீடியோவாக ஷார்ட்ஸாக மாறினதுக்காக தாங்க. அடுத்து கருவேப்பிலை தாங்க. இது ஒரு சின்ன டிப்ஸுங்க. இந்த கருவேப்பிலை நம்ம கடையில் வாங்குறது ஒட்டி பிடிக்குங்க. இதை வந்து நம்ம வீட்டிலேருந்து வளர்க்குறது ஒட்டி பிடிக்காது. அதாவது நம்ம கடையிலேருந்து வாங்கினா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 2 டைமு ஒரு அரை மணி நேரமாச்சு உப்பு, கல்லுப்பும் மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சுட்டு அப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி டப்பாவில் நான் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டுங்களா, ஒரு மாதம் வரைக்கும் உணராது, ஃப்ரெஷ்ஷாக பச்சையாகவே இருக்கும். பச்சை தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும் குழம்புக்கு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye friends.